கிராமப்புற பின்புலம், விவசாய மற்றும் கூலி வேலை செய்யும் குடும்பங்களில் இருந்து படித்து வந்தவர்கள் நாங்கள். எங்களின் கனவு வானத்தை விட பெரியது. அது எங்களுக்கானது மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகத்திற்கானது, ஒட்டுமொத்த மானுட பெருங்கூட்டத்திற்கானது. அதனுடைய தொடக்கமே நாங்கள் உருவாக்கிய இந்த மாணவர் விருதுகள். தமிழ் சமூகத்தின் பெயரை நூற்றாண்டுகள் கடந்து பறைசாற்றிக் கொண்டிருக்கும் தஞ்சையின் ஓர் சிறிய கிராமத்தில் கல்வியின் வாசனையை பெற முடியாத, பொருளாதாரத்திலும் எந்த வசதியும் அற்ற விவசாய குடும்பத்தில் பிறந்த ஓர் சிறுவன் இளைஞனாய் பரிணமித்த நேரத்தில் தன் சொந்த முயற்சியில் புதுதில்லி வரை சென்று அங்கே இயற்கை மருத்துவம் படித்து தங்கப்பதக்கம் வென்று தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் தேசிய அளவில் சிறந்த இளம் ஆராய்ச்சியாளர் விருது பெற்று பின் அதே முயற்சியில் லண்டன் சென்று அங்கே மருத்துவம் படித்து தன்னை போல இருக்கக்கூடிய மாணவர்களின் சாதனைகளை உலகிற்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு கல்வி முடித்த கையோடு தமிழ்நாடு வந்து தான் படித்த மருத்துவ பணியை கொஞ்சம் தூரம் வைத்துவிட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சியின் பங்களிப்போடு தனி மனிதனாய் இந்த மாணவர் விருதுகளை உருவாக்கினான்.
இந்த மாணவர் விருது உண்மையிலேயே என்னுடைய மனதில் தோன்றியதில்லை. இதுக்கு சொந்தக்காரர் தமிழ் சிலம்பரசன் தான். ஏன்னா எல்லாத்தையுமே நானே செய்தேங்கிற பெருமை நான் கொள்ளக்கூடாது. உங்களுக்கு அவர் லண்டனில் படித்துக் கொண்டிருந்தார். படித்துக் கொண்டிருக்கும் போது என்னை தொடர்பு கொள்வார். நான் தமிழ்நாட்டிற்கு வந்து மிகப்பெரிய சாதனை செய்ய வேண்டும், தமிழன் தொலைக்காட்சியில் எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று அங்கிருந்து என்னை தொடர்பு கொண்டு பேசுவார். அப்ப நான் நினைத்துக் கொள்வேன், நீங்க லண்டன்ல படிச்சு தமிழன் தொலைக்காட்சியில கொடுக்கக்கூடிய சம்பளத்தை வச்சு நீங்க மிக பெருசா வர முடியாது, தமிழ் சிலம்பரசன் நீங்க மிக பெரிதாக வர வேண்டும், அதுல வந்து மாற்று கருத்துல நீங்க வேற எதையாவது முயற்சி பண்ணுங்கன்னு நான் அவர்கிட்ட சொல்லும் போது, இல்ல இல்ல தமிழன் தொலைக்காட்சியில் தான் எனக்கு வேலை வேணும்னு சொல்லி அவர் வந்து சேர்ந்தார். சேர்ந்து அவர்தான் இந்த மாணவர்களுடைய எழுந்துவா இளைய தமிழகா என்ற ஒரு நிகழ்ச்சியை தமிழகமெங்கும் சென்று கல்லூரி கல்லூரியாக நடத்தி வந்தார். அதனுடைய ஒரு கட்டமாக இந்த மாணவர்களை நாம், அதாவது எனக்கு நான் அவரும் கும்பகோணம் அருகிலேயே ஒரு கிராமத்தில் பிறந்தவர். நான் என்னை ஊக்குவிக்க ஆள் இல்லை, இந்த மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த மாணவர் விருது கொடுக்கக்கூடிய திட்டத்தை கடந்த ஐந்து ஆண்டுக்கு முன்பு தொடங்கியவர் தமிழ் சிலம்பரசன் தான். அவர் என்னிடம் சொல்லும் போதெல்லாம் சொல்லுவார், நான் உங்களை விட்டு சென்றாலும் எங்கு எந்த வேலை செய்தாலும் சரிதான், நான் மிகப்பெரிய நடிகராக வேண்டும் என்று அவருக்கு ஆசை இருக்கிறது. நான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்தால் கூட நான் வருடந்தோறும் வந்து இந்த மாணவர் விருதை நான் தான் அந்த முன்னின்று நடத்தி செய்வேன் என்று என்னிடம் அடிக்கடி சொல்லுவார்.
அந்த சிறுவனே இன்று இந்த விருதினை தாங்கி நிற்கும் எங்கள் விருது குழு தலைவர் தமிழ் சிலம்பரசன். பல்வேறு விதமான திறமைகளை தன்னுள் கொண்டு இந்த உலகிற்கு இன்னமும் அடையாளப்படாமலும் மக்களுக்காகவும் சமூகத்திற்காகவும் ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய திறமை இருக்க வேண்டும் என விரும்பியும் நிற்கும் மாணவர்களை உலக அரங்கில் அறிமுகம் செய்து வைப்பதே எங்களுடைய முதன்மையான நோக்கம். அடுத்த தலைமுறையினை மேலும் தலை நிமிர்த்த பேராசை கொண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடங்கிய எங்களின் கனவு பயணத்தில் விருதுகள் பெற்று உடன் கைகோர்த்து இயக்குனராக, மருத்துவராக, தலைமை செய்தி ஆசிரியராக, வழக்கறிஞராக, பொறியாளராக, பேராசிரியராக, முனைவராக, ஆட்சி பணிக்கு தயாராகும் தேர்வாளராக, பேச்சாளராக, எழுத்தாளராக, கவிஞராக, விளையாட்டு வீரராக உலகெங்கும் நவரத்தினங்களாக ஒளிரும் எங்கள் மாணவ நண்பர்கள் நூற்றுக்கணக்கான பேர். கொரோனா எனும் பெருந்தொற்று தற்காலிகமாக எங்களின் கனவை தடுத்து நிறுத்தியிருந்தாலும் மழைக்காலத்தில் மண்ணில் புதைந்த விதை வேநீர் காலத்தில் விருட்சமாய் மேலெழுவதைப் போல நாங்கள் மீண்டும் துளிர்த்துள்ளோம். இதோ இந்த ஆண்டு எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சாதனை மாணவர்களுக்கான விழா இன்று உங்களின் முன்னே அரங்கேற இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் விருது பெறும் சாதனையாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் அடுத்த ஆண்டு தேர்வு குழுவினராக அங்கம் வகிப்பார்கள். இதுவே இந்த விருதின் கட்டமைப்பு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் எனும் எங்கள் பாட்டனின் வாக்குக்கு ஏற்ப எங்களின் உழைப்பின் மீதும் முயற்சியின் மீதும் பெரும் நம்பிக்கை கொண்டு இந்த தமிழ் மாணவர் விருதுகள் இன்னும் சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மாணவர்களின் நோபல் பரிசாக மின்னும் என்ற எங்களின் கனவோடு இந்த விழாவை உங்கள் முன்பு சமர்ப்பிப்பதில் பெருமை கொள்கிறது தமிழ் மாணவர் விருதுகள் குழு.
மக்கள் பேச்சாளர் மாணவர் விருது. தனது தனித்துவமிக்க பேச்சுக்களால் சமூகத்தின் மேம்பாட்டிற்காக குரல் கொடுத்து வரும் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் வசிக்கும் விவசாய கூலியாக பணியாற்றி வரும் சதாசிவம் சாந்தி இணையரின் மகளும் ஜெயங்கொண்டம் நேஷனல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவியுமான சா இளந்தென்றல் அவர்களுக்கு மக்கள் பேச்சாளர் மாணவர் விருது வழங்கி மகிழ்கிறது ஏழுகிணறு.
மக்கள் பிரச்சனைகளுக்கு களத்தில் நின்று குரல் கொடுப்பவர், தனது துடிப்புமிக்க பேச்சுக்களால் இளைஞர்களின் கவனத்தை பெறுபவர் ஐயா சமூக செயற்பாட்டாளர் இமயம் சரவணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஐயாவின் கரங்களால் மாணவிக்கு விருது, கேடயம், பரிசு தொகை ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
விருதுகள் எல்லாம் விலை கொடுத்து வாங்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த விலை மதிப்புள்ள மாணவர் விருதுகளை முன்னின்று நடத்தி அதற்கான தேர்வுக்காக நேரடியாகவே சென்று களம் கண்டு மாணவர்களை தேர்ந்தெடுத்து எழுதுரல் விருதை சிறப்பாக ஆண்டுதோறும் வழங்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரர் தமிழ் சிலம்பரசன் உள்ளிட்ட விருது குழுவினர் அத்தனை பேருக்கும் முதற்கண் எனது நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் பேச்சாளருக்கான விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விருதை பெற்ற மாணவிக்கு மாணவியை விட அதில் முழுமையான பெருமை எனக்குத்தான். நான் உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஐயா அவர்களை மாணவ போராளி விருதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு போராளி தான் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சரியான பதத்தை நீங்கள் பயன்படுத்தினீர்கள். முதலிலே ஐயா மணியரசனுக்கு விருது வழங்கப்பட்டது. நம்மாழ்வாரினுடைய கொள்கையை பின்பற்றி தொடர்ச்சியாக களத்திலே நிற்பவர்க்கு விருது கொடுப்பதற்காக நம்மாழ்வாரினுடைய அந்த உயிரியல் நடுவத்தை நம்மாழ்வார் வழியிலே பாதுகாத்து வந்திருக்கக்கூடிய ஐயா ஏங்கல்ஸை வைத்து கொடுத்தீர்கள். அப்படியானால் அந்த விருது ஏங்கல்ஸுக்கு தான் கொடுக்கப்பட்டது. அதே போல்தான் இந்த மக்களை கவரக்கூடிய, மக்களுக்கு புரியும்படியான, இந்த சமூகத்தில் சிக்கல்களை விளக்கக்கூடிய மக்கள் பேச்சாளருக்கான விருதை நீங்கள் கொடுப்பதன் மூலம், என்னை வைத்து கொடுப்பதன் மூலம் எனக்கு விருது கொடுத்து அங்கீகரித்திருக்கிறீர்கள் என்றுதான் நான் அர்த்தப்படுகிறேன். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். என்னுடைய கல்லூரி பேராசிரியர் தமிழ் ஆளுமையிலே மிகச்சிறந்தவர். அவரிடத்திலே என் தம்பி ஒருவன் சென்று, ஐயா நான் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன், அந்த கவிதையை உங்களிடத்திலே காண்பித்து சரிதவரை திருத்திக் கொள்ள வந்திருக்கிறேன் என்று சொன்னான். தமிழ் பேராசிரியர் உன்னுடைய கவிதையை வாங்கி பார்த்தார். அழகான கவிதை, அழகிற்கு அதில் குறையில்லை. அந்த கவிதை, அதில் எழுதப்பட்டிருந்த வரிகள் என்ன தெரியுமா? அழகான நதியை பார்த்தேன், அழகான ஓடும் நதியை பார்த்தேன், அதில் அவள் என உணர்ந்தேன், என் ஆடைகளை கலந்தேன், அவளோடு இணைந்தேன் எழுதினான். வேற ஒன்றும் இல்லை, அழகான நதி அவளை மாதிரி, அதோட சேர்ந்து நான் குளிச்சேங்கிறத ஆடைகளை கலந்தேன் அவளோடு இணைந்தேன் எழுதுனா. ஐயா கைதட்டி முத்தம் கொடுத்தாரு, நானும் கைதட்டினேன். ஆனா ஐயா கூப்பிட்டு சொன்னார் அந்த பேராசிரியர், தம்பி அருமையான கவிதை, ஆனால் இதன் மூலமாக சமூகத்திற்கு ஏதாவது ஒன்றை சொல்ல வேண்டும்.
அது பயனற்று போய்விடக்கூடாது. சொன்னார்களே தமிழில் ஆயுத எழுத்து ஒன்று என்று. ஆனால் விருதாளர் அந்த விருதை பெற்றுக்கொண்டு அவர் பேசும் பொழுது தமிழில் இருக்கக்கூடிய அத்துணையும் ஆயுத எழுத்துக்களாக இருந்தது. அப்படி ஒரு ஆளுமை. தம்பி சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் பேராசிரியை சந்திக்க என்னை கூட்டி சென்றான். நானும் சென்றேன். மீண்டும் ஒரு கவிதை எழுதி காண்பித்தான். அந்த கவிதை உங்களிடத்திலே சொல்ல நான் விருப்பப்படுகிறேன். அது என்ன கவிதை தெரியுமா? இரட்டை குவளைகள் உள்ள தேநீர் கடைகளில் எல்லாம், இரட்டை குவளைகள் உள்ள தேநீர் கடைகளில் எல்லாம் தேடி பார்க்கிறேன், இல்லவே இல்லை இரண்டு கல்லாப்பெட்டிகளை என்றான். இரட்டை குவளைகள் உள்ள தேநீர் கடைகளில் எல்லாம் தேடி தேடி பார்க்கிறேன், இல்லவே இல்லை இரட்டை கல்லாப்பெட்டிகளை என்றான். கோழை வேண்டுமானால் இரண்டாக இருக்கலாம், அவன் கொடுக்கும் பணம் ஒரே கல்லாப்பெட்டியில் தான் போடுகிறான் என்று சிந்தனையோடு மாறிய ஒரு மாணவன் அந்த தமிழ் பேராசிரியரால் மாற்றப்பட்டான். அதுபோலத்தான் இங்கு விருது கொடுப்பவர்கள் தேர்ந்தெடுத்து கொடுப்பதற்காக அந்த எழுதுரல் அமைப்பு நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள் அல்லவா, இவர்கள் எல்லாம் மிக பெரும் ஆளுமைகளாக இந்த தமிழ் சமூகத்திலே மென்மேலும் வளர்ந்து செழிக்க எனது வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த விருதிற்கு என்னை தேர்வு செய்த எழுதுரல் அமைப்பிற்கும் விருதினை வழங்கிய ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல முக்கியமான ஒருத்தரோட பேர் சொல்லணும். ஏன்னா நான் இந்த மேடைக்கு வந்து நிற்கிறதுக்கு அவர் தான் காரணம். என்னுடைய பேராசிரியர் சண்முகநாதன் ஐயா. ஏன்னா எனக்கு பேச தெரியும், நீ பேச்சுத்துறையில் உன்னால் தடம் பதிக்க முடியும் அப்படின்னு என்னுடைய திறமையை கண்டறிந்து என்னை தொடர்ந்து ஊக்குவித்து வந்தது அந் அவர் தான். அது மாதிரி நம்ம மேலும் என்ன சொல்லணும்னு விரும்புகிறேன்னா, நம்மளுடைய சமுதாயத்தில் பெரியாள் அப்படின்னா எல்லாரும் ஒரு ஒரு கருத்து வச்சிட்ருக்கோம். கார் வச்சிருக்கிறவங்க, பெரிய வீடு வச்சிருக்கிறவங்க, பங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரையும் பெரிய ஆள்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் உண்மையான விளக்கமாக நான் எதை கருதுறேன் அப்படின்னா, எவன் ஒருவன் இருப்பினால் இச்சமூகம் பயன்பெறுகிறதோ அவன் பெரியாள். அதற்கேற்ப இந்த எழுதுரல் அமைப்பின் மூலம் பல மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் எல்லாம் பயன்பெற்றிருக்கிறோம். இன்னும் பல மாணவர்கள் எதிர்காலத்தில் பயன்பெற இருக்கிறார்கள் என்று சொன்னால் பெரியாள் என்ற அந்த பெயர் அண்ணன் தமிழ் சிலம்பரசன் அவர்களுக்கும் எழுதிரல் அமைப்பிற்கும் மிகச் சரியாக பொருந்தும் என்பது என் கருத்து. இதில் ஒருவராக நானும் இனி சேர்ந்து பயணிப்பேன் என்பதில் பேர் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.